ஏறல படகாடை போங்க ஆங்கி போடியா அடிய போடு தேवडியா பட்ட திருமகளே அப்படியே போடு என்னாலும் போ ஓடி என்னால உருவாக்குறவன் நீ ஆமா முன்னாடிக்கு என்னால பட்டதா புரியுது முன்னாடி பன்றியை நீ சொல்ற விட்டு வைக்கிற ஆனா தேவரே என்ன தாடுமதி முடியல முடியாது போய் விடு போய் முடியாது போய் விடு உன்னை அழைப்பிருந்தால் இப்பொழுது நான் தில்லை காளையர் ரூபத்தை மாற்றி உன்னை என்ன செய்யேபா